ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோட day in my life தான் காட்ட போகிறேன். ஸோ இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அச்சனாபுரம், எங்கள் பக்கத்து ஊருக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது. ஸோ அங்கே சாமி கும்பிட்றதுக்காக போயிட்டுருக்கோம். பட் வியூ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அந்த ஊரே செம்ம சூப்பராக இருக்குங்க. ஸோ போகிற வழியில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்.
வீடியோ எடுக்கேன்டா சித்தி, நான் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆறு.
இங்கே பாரு, இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
ஹாய். கோயிலுக்கு.
எந்த கோயிலுக்கு?
ஈட்டி.
ஆ
ஈட்டா.
ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயல் காடாக தாங்க இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். அதுவும் மழை பேர் பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ நாங்கள் மழையில தான் நடந்து போகிறோம். வரையில் பார்த்தீங்கன்னா வெயில் அடிச்சிச்சு. ஸோ அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ போவேல செம்ம சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயத்தை வாங்கி சாப்பிட்டுட்டே போனோம். ஏன்னா நடக்கும்போது கால் வலிக்கிறது தெரியக்கூடாது இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே தான் போனோம். செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக வீடியோ பாருங்கள் ஃபுல்லாக.
தாறுமாறாக இருக்கு இந்த சைடு.
ஆவியா ஆவியா பாரு, குச்சி தண்ணியா வந்துருச்சு.
எப்படி வேற லெவல்.
இத்தனைக்கு வீடியோ எடுத்தா ஒத்தரா புட்டு வருஷம் இருத்த.
ஆமாம், உங்கள் ஊர்
ஆ, எங்க ஊர் எங்க ஊர் பொங்கலுக்கு வந்து வீடியோ எடு.
ஒரு நாள் கண்டிப்பாக வருவோம். அதுக்கும்
வா, நல்லா இருக்கும் வா.
இங்கிட்டு வா நந்தி இந்த கை தான் நம்மளுக்கு. அவசியம் கையாக்கு போன போடேப்பா. இந்த
வா எடுத்தோம்னா வேற லெவலில் இருக்கும்.
ம் இதை விட அந்த வயக்காடு ஃபுல்லா
என்ன
ஒரு ஆடு இங்கே எங்க ஆடு கூடாது.
ஓரமா வண்டி வருது பாரு.
மேமா பின்னாடி வண்டி வண்டி போடா வெண்ண
ஹாய் கைஸ்,
இஸ்கி வாழ் சொல்லுவாள்.
சுத்தி சுத்தி கையை பிடி. இங்க வேண்டாம், இங்க வா. ஐயோ, ஏ வண்டி வருது, ஓரமா வா. ஏன் பா. எதுக்கு இப்படி மூச்சு வாங்குது?
பாடு பாரு நம்மளே. ஓ டக்குன்னு ஓடு.
வந்துட்டோம்.
நீ ஓடு ஒண்ணு இருந்தா அண்ணன் வீடியோ எடுக்காம பாரு.
போயா.
கவுசி கையா புடி ஓடு.
இன்னும் கொஞ்சம் போதும்,
வாயில என்ன தெரியும் ஒதுக்கிருக்கேன். நெல்லிக்காய் உனக்கா?
இன்னும் கொஞ்சம் போதுமா? அப்பதா
எடு எடு.
ரேட்டிங் போட்டுருப்பாங்க. நல்லா இருக்கும் அந்த இடம். சரி, நம்ம ஒரு போட்டோ அந்த நெல்லுக்குள்ளையாச்சும் அங்கே உள்ளவே பிடிக்கலாம். நெல்லுக்குள்ள நெல்லுக்குள்ள பிடிக்கலாம், நல்லா இருக்கும்.
உள்ள போய்
போச்சு.
சரி
ம் சரி சரி. வீரம் வீரம் வீரம்.
அலதங்கா கோயில் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தேவர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்டது. நெல்லு
ஏம்மா நீங்க பாத்து போங்க, வழுக்கு ஓடுது, பாத்து போங்க. தேத்தா அவ்வளவுதான்.
எடுப்போம்.
வரையில எடுப்போம்.
நெல்லு
ஏம்மா நீங்க பாத்து போங்க, வழுக்கு ஓடுது, பாத்து போங்க. தேத்தா அவ்வளவுதான்.
எடுப்போம்.
வரையில எடுப்போம்.
நல்லா இருக்கும் கோயில் போய்க்கிடுவோம்.
ஐயா அரிக்க ஆரம்பிச்சிருச்சு.
பூரா பாலாட்டை போட்டாங்க.
இங்கே நடக்க முடியாது, சுத்தி விட்டுரும்.
வெயில் அடிக்க ஆரம்பித்து விட்டது. வெயில் அடிச்சுக்கிட்டே கோவில் கிட்ட வந்துட்டோம்.
முத்து காலையில டீ குடிக்க போனேன் அங்க நின்று குளிச்ச இடத்துல
எங்க? ஆமா,
அலங்காரம் நடக்கா?
முடியலாம
கேமரா
சுத்த மாதிரி இருக்கு. மண்டைய ஆம்பளை எல்லாம்
சாமியே, நம்ம இப்படியே நிற்போம். என்ன இப்படியே நிற்போம். அலங்காரம் பண்ண அபிஷேகம் சாமி நடந்துச்சு. அலங்காரம் பண்ணல, எல்லாம் பண்ணிட்டேன்.
வேணா பாருங்க, பூரா கலை வீடு எடுத்துட்டியா?
உங்களுக்கு நிறைய இதுமா.
ஆமா, thank you. மோர் வேண்டாம். ஆ ஆ அம்மா இல்லை.
வார கௌசி கௌசி எடு.
ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க, மனசுக்கு திருப்தியாக. ஸோ கும்பிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அன்னதானம் சாப்பாடு போடுவாங்க. இன்றைக்கி நல்ல நாள், அதனால் பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட்டாங்க. ஸோ என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சாதம், சாம்பார், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு கூட்டு, இந்த மாதிரி நிறையா போட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மோர், பாயாசம், இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. ஸோ நல்லா மனசுக்கு திருப்தியாக நாங்கள் சாப்பிட்டோம். செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ இந்த மழைக்கு அப்படியே சுட சுட சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்ல. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லோரும் ஒன்றா உட்காந்து அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் ஃபன் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு குட்டி இருக்கு பார்த்தீங்களா, அது நல்லா ஊட்டி விட்டு ஊட்டி விட்டு விளாண்டுட்டு இருந்துச்சுங்க. ஸோ அதையும் நல்லா பார்த்துட்டு அப்படியே செம்மையாக போச்சுங்க இந்த டே. ஸோ செம்மையாக சாமி கும்பிட்டோம். அதுவும் இந்த கிளைமேட்டு பார்த்திங்கன்னா இந்த சைடு ஃபுல்லுமே செம்மையாக இருக்கும். பட் என்னென்னா இன்றைக்கி ரொம்ப வெக்கையாக இருந்துச்சுங்க, அதான் தாங்கவே முடியலை. எப்படி போனோமோ எப்படி வந்தோமோ வேறு மாதிரி வந்தோம் நாங்கள், இப்போ வேறு மாதிரி போகிறோம். அந்த மாதிரி தான் ஃபுல்லு வேர்த்து ஊற்றிருச்சு. ஸோ போ வரையில் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிச்சு, போவையில் பார்த்திங்கன்னா ஃபுல்லு வெயில், சரியான வெயில் அடிச்சிச்சு. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் சாமி கும்பிட்டு பொரியெல்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே கிளம்பிட்டோங்க. ஸோ இங்கேருந்து வியூவை பாருங்களேன், செம்மையாக இருக்குதுல்ல. ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே பச்சை பசேன்னு தாங்க இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த சைடு வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபைனலாக நாங்களும் கிளம்பியாச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக பாருங்கள்.
வருதா என்னன்னு பாக்குறது நடக்குது வந்து. அம்மா எடுக்கா வீடியோ இப்ப நல்லா.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சூப்பராக சாமி கும்பிட்டாச்சுங்க. ஸோ சாமியை கும்பிட்டு அப்புறம் வர வழியில் பார்த்தீங்கன்னா நடந்து வர முடியாது, ஏன்னா வெயில் அடிச்சிச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டு கேட்டு நாங்களும் அப்படியே வண்டியில் வந்துட்டோம். ஸோ இந்த ஊர் சைடு ஃபுல்லு எல்லாருமே தெரிஞ்சவங்க தான், அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈஸியாக லிஃப்ட்டு கேட்டு வந்துட்டோம். ஸோ எங்கள் பின்னாடி அப்படியே வந்துட்டு இருந்தாங்க. ஸோ பின்னாடி வியூவை பார்த்தீங்கன்னா வேறு லெவலுங்க, தாறுமாறாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரே, பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.